இந்த புத்தகத்தில் இருக்கிற இன்னொரு தலைப்பு இறைவனும் மனிதனும் என்ற ஒரு தலைப்பு. ஒரு ஆழமாக புரிய வேண்டிய நுணுக்கமாக எழுதப்பட்டிருக்கிற ஒரு பகுதி இது. கொஞ்சம் கவனமாக வாசிக்கணும் என்று இருக்கிற மாதிரி ஒரு தலைப்பு இது. இதில் இஸ்லாத்தில் இறைவனும் மனிதனும் பற்றி தான் அது இந்த தலைப்பு பேசுது. அப்போ அல்லாவையும் மனிதனையும் எப்படி தொடர்புபடுத்துறது, எந்த மட்டத்தோடு அவங்க இந்த ரெண்டு பேரும் தொடர்பாகுவாங்க என்றதும், QURAN எப்படி இறைவன் அறிமுகப்படுத்துகிறது என்ற தொடர்பாகலாம் இதில் பேசப்பட்டிருக்கு. இஸ்லாத்தின் இறை கோட்பாடு மிக தெளிவானது. இறைவனை பற்றி இஸ்லாம் சொல்லுகிற அந்த கோட்பாடு இருக்குது. நீங்கள் எந்த சமயத்திலும் இதை பார்க்க மாட்டீங்க. எங்களோடு இருக்கிற அடுத்த சமயங்களில் ஒன்று இந்து சமயம். இந்து சமயத்தில் இறை கோட்பாட்டை நீங்கள் தேடினீங்கன்னா அதில் சிக்கல் எடுத்துக்கொள்ள மாட்டீங்க. நீங்கள் கடும் சிக்கலான ஒரு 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 கோட்பாடு அது. நாங்கள் யூனிவர்சிட்டி மட்டங்களையும் படிப்பிக்கிறோம் இந்த விஷயங்களை. சில போது எங்களுக்கே தெளிவில்லை அது என்னத்தை சொல்லுது என்றதை பற்றி தெளிவில்லாமல் இருக்குது. இஸ்லாத்தில் மிக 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 தெளிவானது, சந்தேகமே இல்லாது. அது என்ன, அதை நிறுவுறத்துக்கு என்ன ஆதாரம் என்றால், இந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த அந்த சமூகத்தில் இறைவன் பற்றிய பிழையான கருத்துக்கள் இருந்துச்சு. இறைவனை பற்றி மிக பிழையான சிந்தனைகள் அந்த சமூகத்தில், ஜாஹிலிய சமூகத்தை நான் சொல்கிறேன். அந்த சமூகத்துக்குள்ளே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இறைவன் பற்றிய கோட்பாட்டை சொன்னபோது ஆரம்பத்திலேயே அகைதாவை நிறுவின நேரம் அதை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு மத்தியில் சர்ச்சைகள் ஈக்கல. ஏற்றுக்கொண்டவர்கள் மத்தியில் இறைவன் ஒருவன் சொன்னால் ஒருவன் தான், என்னென்ன பண்புகளா பண்புகள் தான், அவனை மாதிரி வேற ஒன்றும் இல்லையா, ஒன்றும் இல்லை, அவ்வளோதான். அந்த எளிமையான வடிவத்தோடையே அவங்க ஏற்றுக்கொண்டாங்க. இயல்பாக அது நடந்து போச்சு. பின்னுக்கு சில சர்ச்சைகள் வந்தது உண்மைதான். தத்துவியல் சிந்தனைகள் வந்ததுக்கு பிறகு சில போது அடுத்த சமூகங்களுடைய கலாச்சார பாதிப்புகளுக்கு எங்களோட சமூகம் உட்பட்ட போது சில தத்துவ விசாரணைக்குள்ளால போட்டு இந்த சிக்கல் படுத்தி கொண்டது உண்மை. இன்றைக்கும் இந்த சிக்கல்கள் இருக்குது எங்களோட சமூகத்துக்குள்ளே. அப்படி இருந்தும் ஆனால் ஆரம்ப காலத்தில் இது இருக்கலை என்றதை நாங்கள் புரிஞ்சுக்கொள்வோம். நாங்கள் புரிஞ்சு கொண்டது மட்டுமல்ல, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட சஹாபாக்கள் மட்டுமல்ல இது எளிமையாக புரிஞ்சு கொண்டது. இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்களும் இந்த மார்க்கத்தை சரியாக புரிந்து கொண்டிருந்தார்கள் என்றதை எங்களுக்கு பல உதாரணங்களூடாக வழங்கப்படுத்தி. உங்களுக்கு தெரியும், பிலால் ரலியல்லாஹு அன்ஹு ஆரம்ப காலத்தில் இஸ்லாத்துக்கு வந்த ஒரு ஆள். அவர் ஒரு அடிமையாக இருந்தவர். உங்களுக்கு தெரியும், அவர் எத்தியோப்பியா சேர்ந்தவர், ஒரு நீக்ரோ ஆள். அவர் அடிமையாக இருந்து பிற்ப இஸ்லாத்துக்கு வந்து கொஞ்சம் காலத்தில் திரும்ப விடுதலையாகிறார். இப்போ அடிமையாக இருந்த ஒருவர் இந்த தௌஹீத் கோட்பாட்டை ஏற்றுக்கொண்டதுக்கு பிறகு அவர் எதிர்நோக்குகிற துன்பங்கள் லேசு மாசானது இல்லை. அப்படித்தானே? ஒரு வீட்டில் வேலை செய்கிற ஒரு வேலைக்காரன் வித்தியாசமான ஒரு கருத்தை கொண்டிருக்கிறார் என்பதற்காக அந்த வீட்டு எஜமானன் என்ன செய்கிறாருன்னு இவர் பாலை நிலத்துக்கு கொண்டு போய் உடம்பில் உள்ள உடுப்புகள் எல்லாத்தையுமே களைஞ்சிட்டு அவரை மல்லாக்க படுக்க வச்சு அவருக்கு மேலே பாறாங்கால் ஒன்றை மேலே ஏற்றி வச்சு அவ்வளோ சித்திரவதைகள் செய்கிறாங்க. அப்போவும் அவர் அந்த சிந்தனைகளை விடலை. இதில் மறுதலையாக சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம் என்றால், ஏன் ஒரு வீட்டில் வேலை செய்கிற ஒரு சாதாரணமான மனிதரை கூட இவ்வளோ கடுமையான வேதனைக்குட்படுத்தினாங்க என்ற கேள்வியை நீங்கள் கேட்டு பார்த்தா, இதில் பாரதூரத்தை அந்த சமூகம் விளங்கி இருந்தது என்று எங்களுக்கு தோணும். இந்த பாரதூரத்தை விளங்காட்டி சும்மா விட்டுருக்கலாமே. நான் ஒரு மார்க்கத்தில் இருக்கிறேன், நீ ஒரு மார்க்கத்தில் இருக்கிற, நீ உன்னத்தை பின்பற்றிட்டு போ, நான் என் இடத்துல இருக்கலாம், இல்லைக்கும் தீனுக்கும் வலிய தீன் மாதிரி அந்தந்த அகல அந்தந்த விஷயத்தை பின்பற்றிட்டு போயிடலாம் தானே, என்னது பிரச்சனை, ஒருத்தர் ஒருத்தர் பிரச்சனைகளுக்கு வராட்டி. ஆனால் அதை வழங்கிக்கிறாங்க. என்ன நடந்ததுன்னா, இந்த தௌஹீத் என்ற சிந்தனை, இறைவன் ஒருவன் என்ற சிந்தனை வெறுமனே சும்மா இருக்க விடாது மனுஷனை. எப்போவுமே அது செயற்பாடோடு சந்ததாகும். பிறகு அவங்க கொண்டிருக்கிற அவங்களோட அதிகாரம், அவங்களுடைய பணபலம், அல்லது அவங்களோட கோத்திர துடைய அந்த உயர்வு தன்மை, இதுக்கு எல்லாத்தையுமே அதை அழிச்சு போட்டு ஒரு வேறொரு சமூகத்தை அது உருவாக்கும். அந்த இறைவன் தௌஹீத் என்ற கோட்பாட்டின் அடிப்படையில் ஒரு சமூகத்தை உருவாக்கும். எங்கள்கிட்ட இருக்கிற எல்லா செல்வாக்கையும் அது இல்லாமல் ஆக்கி போடும் என்றதை அவங்க புரிஞ்சிருந்தாங்க. அதனால தான் இந்த கடுமையான வேதனை என்றதை நாங்கள் பார்க்குறோம். அல்லாஹ் இந்த பிரபஞ்ச பொருட்களுக்கு உள்ளே வடிவம் பெற்ற ஒருவன் அல்ல என்பதும், அவற்றுக்கு வெளியே இருந்து சுயமாக இயங்கும் சக்தி கொண்டவன் என்பதும் இஸ்லாத்தின் தெளிவான சிந்தனை ஆகும். இது தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். அல்லாஹ் தாலா இந்த பிரபஞ்சத்துக்குள்ளே இருக்கின்ற ஒருவனா, உள்ளே இருந்து செயற்படுகின்ற ஒருவனா, அல்லது இந்த பிரபஞ்சம் வேற அல்லாஹ் வேற, அவன் அதிலிருந்து வெளியே சென்றிருக்கின்ற ஒரு மிக பிரமாணமான சக்தி கொண்ட அறிவு நிரம்பிய அந்த அஸ்மாவுல் ஹுஸ்னால சொல்லப்படுகின்ற இந்த பண்புகள் அனைத்தும் நிரம்பிய ஒப்பிட முடியாத, ஒப்பிடுவதற்கு எந்த யாரையும் ஒப்பிட்டு பார்க்க முடியாத அளவுக்கு உயர்ந்தவன் நான் என்று கேட்டால், அந்த ரெண்டாவது கருத்தை தான் இஸ்லாம் வலியுறுத்தும். இந்த பிரபஞ்சத்துக்குள்ளால புகுந்து இருக்கிறவன் அல்ல என்றது மிக தெளிவாக சொல்லும். ஆனால் இந்த கருத்து இன்று வரையும் பிழையாக வழங்கப்படுறது. இலங்கையில் கூட அத்வைதம் என்று உங்களுக்கு தெரியும். இந்த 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 அல்லாஹ் இந்த பிரபஞ்சத்தின் வடிவமாக மாறியிருக்கிறான் என்ற கருத்தை வலியுறுத்துகிற பேசுகிற ஒரு குரூப்பே இலங்கையில் இருக்குது. இலங்கையில் மட்டுமல்ல, மற்ற பல நாடுகளுக்கு நீண்ட ஒரு வரலாறும் அதுக்கு பின்னால் இருக்குது இந்த சிந்தனை வாரத்துக்கு. அப்போ அது தெளிவாக எங்களோட சமூகத்துக்கு இந்த கோட்பாடு வழங்கப்படுத்தப்படணும் என்றதுக்காகத்தான் அந்த உதாரணத்தை நான் எடுத்தேன். ரைட். அப்போ எனவே இந்த விஷயத்தில் எங்களோட மார்க்கம் என்பது மிக தனித்துவமானது என்றதை நாங்கள் புரிஞ்சுக்கொள்ளணும்.
அல்லாஹ் அஸ்மாவ சிஃபாத் மூலமாக, அது அல்லாஹ்வுக்கு இருக்கிற பண்புகள் பெயர்கள் ஊடாக அல்லாஹ் யார் என்பதை தெளிவாக வழங்கப்படுத்துகிறான். உஸ்தாத் இதை மூன்று பிரிவாக பிரித்து வழங்கப்படுத்துகிறாங்க இந்த புத்தகத்தில். ஒன்று, அல்லாஹ்வுடைய சுயத்தோடு சம்பந்தப்பட்ட பண்புகள். அல்லாஹ் ஒரு மனுஷன்றால் அவன் எப்படி இருப்பான் என்றதுக்கு சில விஷயங்கள் சொல்லணும். இப்போ மசாஹிர் என்ற நான் உயிரோடு இருக்கிறேன், நான் பேசக்கூடியவனாக இருக்கிறேன், கேட்கக்கூடியவனாக இருக்கிறேன் என்றது ஏண்ட சுயம். நான் என்றால் இப்படித்தான், எனக்கு அறிவு இருக்குது, கொஞ்சம் அல்லாஹ் தஆலா தந்த அறிவு கொஞ்சம் இருக்குது, இப்படி இருக்கின்ற இந்த அம்சம். அப்போ எனவே அல்லாஹ் எப்படியானவன் என்றதை QURAN சொன்னாலும் தெளிவாக சொல்லும். அதில் ஒன்றும் யோசிக்கிறதுக்கு இல்லை, மிக மிக தெளிவாகவே அது சொல்லும். அல்லாஹ் உயிரோடு இருப்பவனா, வாழ்வு இருக்க அவனுக்கு, உயிரோடு இருப்பவனா இருப்பான். நாங்கள் உயிரோடு உள்ள ஒரு இறைவனை வணங்குகிறவர்கள் என்றதுனால எங்களுக்கு பெருமைப்படக்கூட இயலும். அதில் சிலாக்கள் உயிரோடு உள்ள தெய்வங்களை வணங்குறதில்ல, ரைட்? எங்களுக்கு நாங்கள் உயிரோடு இருக்கிறவனை, மௌத்தில்லாத ஒரு இறைவனோடு சம்பந்தப்படுகிறவர்கள் என்றது எங்களுக்கு இருக்கிற ஒரு சிறப்பு தன்மை. அதே மாதிரி அறிவு, சக்தி, நாட்டம், பார்க்கிறவன், கேட்கிறவன் என்று இருக்கின்ற அவனோட சுயமான பண்புகளை சொல்கிற அஸ்மாவுல் ஹுஸ்னா இருக்கு. அர் ரஹ்மான், அர் ரஹீம், அல் பசீர், அசமி, அல் அலீம் என்று வந்திருக்கிற தாராளமான பண்புகள் அல்லாவை பற்றி சொல்கிற அம்சங்களாக இருக்குது. ஒன்று. ரெண்டாவது பகுதி என்னென்றால் அல்லாவின் செயல்களோடு சம்பந்தப்படுகிற பண்புகள். அவன் அந்த சுயத்தோடு இருந்து கொண்டு அவன் சில செயல்களையும் மாற்றுகிறான். அதாவது ஒரு சிம்மாசனத்தில் சும்மா உட்கார்ந்து நிற்கிற ஒரு ஆளாக எங்களுக்கு காணல. இந்த அல்லாஹை பற்றி அறிமுகப்படுத்துகிற QURAN வசனங்களை, ஹதீஸ்களை நாங்கள் பார்க்குறோம். அப்போ அவன் படைக்கின்றான், அன்பு காட்டுகிறான், மன்னிக்கின்ற மனப்பான்பு கொண்டவனாக இருக்கிறான், பராமரிக்கின்றான். இந்த மாதிரியான அம்சங்களை காட்டுகிற மாதிரி QURAN வசனங்கள் இருக்குது, தெளிவாகவே இருக்குது. இதில் எந்த முரண்பாடும் இதில் இல்லை எங்களுக்கு. நான் எங்களோட அக்கைதாட எங்கள் ஈமானோடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள். அல்லாஹ் செயல்படுகிறவன், அந்த செயல்படுகின்ற பண்புகள் அவனிடம் இருக்குது என்றதையும் QURAN எங்களுக்கு சொல்லும். பக்கம் 17வது பக்கம் பார்த்தீங்கன்னா இதை உங்களுக்கு பார்த்துக்கொள்ளலாம். அடுத்தது சில போது சர்ச்சைக்குட்படுகிற மாதிரி இருக்கிற சில விஷயங்கள் QURAN உம் ஹதீஸும் பேசுகிற விஷயங்கள் தான், அப்படியே பேசுகிற விஷயங்கள். அப்போ அதில் சிலதுகள் அல்லாவுக்கு உடல் உறுப்புகள் இருப்பது போன்ற தோற்றப்பாட்டை காட்டுகிற பண்புகள். உஸ்தாத் அவர்கள் கவனமாக அந்த சொல்ல தெரிவு செஞ்ச மாதிரி எனக்கு விளங்கிச்சு. அல்லாவுக்கு உடல் உறுப்புகள் இருப்பது போன்று தோற்றப்பாட்டை காட்டுவதாக இருக்கின்ற பண்புகள். இப்போ அல்லாஹு தாலாவுக்கு கை இருப்பதாக, கண் இருப்பதாக, முகம் இருப்பதாக, அவன் அமர்வதாக, உட்கார்வதாக, வருதல் போதலாக, ஏறி இறங்குவதாக, மேல்வானத்திலிருந்து கீழே இறங்கி வருகிற அந்த ஹதீஸில் வர மாதிரி இந்த மாதிரி அம்சங்கள் எல்லாம் QURAN லேயும் சொன்னாலும் இருக்குது, தாராளமாக இருக்குது.
இப்போ இதில் என்ன நிலைப்பாடு இருக்கிறது? இருக்கிறது அப்படியே இருக்கிறதுன்றே ஏற்றுக்கொண்டு போகிறதா, அதுக்கு எல்லாரும் ஒரு விளக்கம் ஒன்று சொல்கிறதான்றதில் பெரிய ஒரு சர்ச்சை வரலாறு முழுக்க இருந்து வந்திருக்கு இஸ்லாமிய அறிஞர்களுக்கு மத்தியில். கோட்பாட்டு ரீதியாகவே நிறைய வேறுபாடுகள் கொண்ட அகீதா பிரிவுகள் இஸ்லாமிய வரலாற்றில் நாங்கள் பார்க்குறோம். இன்றைக்கும் அது இருக்குது. இப்போ அல்லாஹ் முகம் சம்மந்தமாக பேசுகிற நேரம் அல்லாஹ்வுக்கு முகம் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்டால் அது முகம் என்று சொல்கிறா அல்லது வேறொன்றை சொல்கிறா, அதுக்கு அது வாழ்வுன்னு சொல்கிறதா, அதுக்கு என்ன சொல்கிற நாங்கள் சொல்கிற அரபில் தவீல், அதுக்கு விளக்கம் ஒன்று கொடுக்குறதா? அது அப்படியே சொன்னால் சில நேரம் மனுஷன் முகம் மாதிரி நினச்சிருவாங்களோ ஆக்கள், படைப்பினங்களோட உருவம் மாதிரி ஆக்கள் நினச்சிருவாங்களோ என்றதுக்காக சில அறிஞர்கள் யோசிச்சாங்க, இல்லை அது அப்படி சொல்லப்படாது. கை காலண்டெல்லாம் வந்திருந்தாலும் QURAN வசனங்கள் இருக்குது தெளிவாகவே இருந்தாலும் அதை அதே பிரயோகத்தில் நாங்கள் பயன்படுத்தலாம். அதுக்கு ஒரு விளக்கம் என்று சொல்லுவோம். கை என்றால் சக்தி என்று சொல்லுவோம், முகம் என்றால் உயிர் என்று சொல்லுவோம் என்ற மாதிரி சில விளக்கங்கள் இருக்குது. இமாம் மாலிக் இதுக்கு ஒரு அழகான தீர்வை சொன்னார். அவர்கிட்டையும் இப்படி ஒரு ஆள் வந்து கேட்டார், அர் ரஹ்மானு அலல் அலல் அர்ஷிஸ்தவா என்று வந்திருக்கிற QURAN வசனம். அல்லாஹு அர் ரஹ்மான் என்ற மிகப்பெரிய அருள் நிறைந்தவன், அன்பாளன், அவன் அர்ஷ் என்று சொல்லக்கூடிய சிம்மாசனத்திலே அமர்ந்தான் என்று QURAN வசனம் இருக்குது. இப்போ நான் வாசிச்சதான் அர் ரஹ்மானு அலல் அர்ஷி இஸ்தவா. இது தெளிவாக அதில் மரபு படித்தாக்களுக்கு தெரியும், இதுதான் அதில் கருத்து, வேறு ஒன்றும் இல்லை. அரிசின்ற அரிசி தான், அர் ரஹ்மான்ன்றது அல்லாஹ்வுடைய சிறப்பு பெயர், இஸ்தவான்றது உட்கார்றது, அவ்வளோதான். இது எப்படி எடுத்துக்கிற என்று ஒரு ஆள் வந்து இமாம் மாலிக்கிட்ட கேட்டார். இமாம் மாலிக் ஒரு சரளமான மிச்ச சிம்பிளான ஒரு பதிலை அவர் சொன்னார். அரபில் எப்படி வந்திக்கின்றது, அல் இஸ்திவாவும் ஆளுவும், உட்கார்றதுன்றது எல்லாருக்கும் தெரியும் எப்படி உட்கார்றன்ட்டு, ரைட். வல் கைஃபு மஜ்ஹூலுன், அல்லாஹ் தாலா எப்படி உட்கார்ந்தான் என்றது எங்களுக்கு தெரியலை, எப்படி அதில் மெத்தடாலஜி நாங்கள் உட்கார்ற மாதிரி தானா அது என்றது தெரியலை. வல் கைஃபு மஜ்ஹூலுன், அது எங்களுக்கு வழங்கல். வல் ஈமானு பிஹி வாஜிபு, ஆனால் QURAN சொல்லியிருக்கிற அந்த வசனத்தில் அது அப்படியே ஈமான் கொள்வது வாஜிப், அப்படித்தானே? QURAN சொல்லுகிற எல்லா விஷயத்தையும் நாங்கள் அப்படியே ஈமான் கொள்கிறோம். அதுக்கு பெரிய விளக்கங்கள் ஒன்று நாங்கள் கொடுக்க வேண்டிய தேவை ஏற்படாது. அல்லாஹ் அரசியல் உட்கார்ந்தார்னா அல்லாஹ் அரசியல் உட்கார்ந்தான், ஏற்றுக்கொள்வோம், அவ்வளோதான். வசு ஆலு அன்ஹு பிதாத்து, அதை பற்றி ஆழமாக போய் கேள்வியெல்லாம் கேட்டுட்டு சர்ச்சைப்பட்டு கொள்வது என்றது ஒரு பிதா என்று அந்த மனுஷனுக்கு சொல்லி அனுப்பிவிட்டார். அப்போ இந்த நிலைப்பாடு அது பற்றிய விவரங்களையும் இந்த புத்தகத்தில் பேசுகிறத பார்க்கலாம்.